நம்பர் போதுங்களா?
ஆ ஆன் ஆயிடுச்சு. ஆ ஓகே ஓகே போதும் போதும் ஆன் ஆயிடுச்சு.
நம்பர் போதா? இல்லை, ஒரு நிமிஷம். ஆமாம், ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆன் பண்ணு.
ஆ ஆனில் தான் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம நம்ம யூடியூப் சேனல்ல யூடிஓ ஸ்பேஸ் டிவின்னு போடுங்க, யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி. நம்ம யூடியூப் சேனல்ல இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பதிவு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல கொடுக்குற பயிற்சிகள்ல நீங்களும் ஈடுபட போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கு நம்ம பதிவிட போறது. ஐயாவை நம்ம பார்த்திருக்கோம், வேதாத்ரி மகரிஷி அவர்கள். இவர்கள் கூடுவாஞ்சேரியில பிறந்தவங்க. உண்மையிலே இவங்களை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆஹ், மக்களுக்கும் மேலும் யோகா பற்றியும் அதனுடைய முக்கியத்துவம் பற்றியும் வாழ்வாதாரத்தை பற்றியும் ஐநா சபை வரைக்கும் எடுத்துக்கொண்டு நமக்காக பேசினவங்க. அவர்களுடைய முயற்சியின் ஆஹ், பேர்ல இன்றைக்கு பல இடங்களிலும் மக்களுக்கு யோகா பயிற்சிகள் வகுப்புகள் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை. ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல நாம தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கறது தேவநேசன் நகர் மனவளக்கலை தகவ மையம் கூடுவாஞ்சேரி மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையுடன் இணைக்கப்பட்டது அப்படின்றதுதான். இவங்க இன்றைக்கு ஐயா வணக்கம் சார். ஐயா நம்மளோட இணைந்திருக்கிறாங்க. இவங்க நம்மளுடைய தேவநேச நகர் ஏரிக்கரை புது பெருங்களத்தூர் சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று என்ற பகுதியில அழகான ஒரு யோகா பயிற்சி மையம் நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க வாழ்கிற மக்கள் அனைவருமே மிக எ- எளிமையான முறையில எப்படி பயம் இல்லாத யோகானா எல்லாருக்குமே இன்னும் சில பேருக்கு ஒரு பயம் இருக்கு, என்னவோ தெரியலையே இவங்க யோகான்றாங்களே அப்படின்றது, தியானம்ன்றாங்களே அப்படின்றது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. It is so சிம்பிள்னு அவ்வளோ ஒரு அழகான எளிய பயிற்சிகளை முறைகளை ஐயா அவர்கள் மூலமா எங்க பகுதி வாழ் மக்கள் நாங்க எல்லாருமே தினம் தினம் இங்க இவங்க கிட்ட நாங்க கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதோட அடுத்த ஒரு முயற்சியா மக்கள் அனைவருமே பயன்பெறணும். எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி ஐயா அவர்களை நீங்க தொடர்பு கொண்டு நீங்க அவருடைய வழிகாட்டுதலின்படி யோகாவும் தவமும் நீங்களும் செய்ய கத்துக்கணும் அப்படின்றதுதான். ஆஹ் நான் பேசுறதை விட எல்லாம் தெரிஞ்சவங்க, நிறைய பேருக்கு கத்துக் கொடுக்குறவங்க, அவர்களோட ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட பேசுவாங்க. சார், நீங்க பே- உங்க பேர் சொல்லுங்க சார்.
வாழ்க வளமுடன். என் பேர் வந்து ரவிச்சந்திரன். நான் அந்த மனவளக்கலையில் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருக்கேன். நான் இங்கே எப்படி போனேன்னா, நான் தாம்பரம் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுச்சு. பஸ்ஸில் அடிபட்டு மாமனார் கூட வந்தார், ஸ்பாட்லேயே காலி. அதை பார்த்த உடனே மைண்டு சேஞ்ச் ஆகி போய் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன் ஒரு டாக்டர் கிட்ட, ஏஜி ஹாஸ்பிட்டலில், தாரா சீனிவாசன். அந்த அம்மா தான் என்ன பண்ணாங்க, இது மாதிரி மனவளக்கலை யோகா இருக்குது, வேதாத்திரி மகரிஷியுடைய யோகக்கலை இருக்குது, அதில் போனீங்கன்னா தான் உங்களை சரி பண்ண முடியும், உங்கள் மனசை ச பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் தேடி கண்டுபிடிச்சி சீனிவாச நகரில் ஒரு மன்றம் இருந்தது, அங்கே போய் பயிற்சிலாம் எடுத்து இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மனிதனாக இருக்குன்னா காரணம் மனவளக்கலை யோகா தான். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கொடுத்துருக்கிற இந்த மனவளக்கலை யோகா தான். ஏன்னா இது வந்து மனிதனை மாமனிதனா ஆக்கக்கூடிய ஒரு கலை இது. அதுவும் படிப்பறிவே தேவையில்லை. இது உடலும் உயிரும் மனமும் ஒன்றி ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக கலை. யோகம் என்றால் என்பதுனா என்னன்னா இணைதல் என்று பெயர். அதுக்கு சாமிஜி என்ன பண்றாரு, உடலையும் மனதையும் ஒன்றிணைக்கிறார். அதுக்கு உடல் பயிற்சி எளிமையாக கொடுத்துருக்காரு. ஐந்து வயது குழந்தையிலிருந்து நூறு வயசு முதியவர் வரை எல்லாருமே செய்யலாம். ஒரு அற்புதமான அவருடைய உள்ளுணர்வா ஒவ்வொரு பயிற்சியும் செய்து உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் சென்று அங்கங்கே நடக்கக்கூடிய உடற்பயிற்சியெல்லாம் பார்த்து, அது இல்லாமல் இயற்கையெல்லாம் இயற்கையெல்லாம் அந்த விலங்குகள்லாம் உயிரினங்கள்லாம் எப்படி காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே என்னென்ன உடற்பயிற்சி பண்ணுது, இல்லை படுக்கும்போது என்னென்ன பண்ணுது, அதெல்லாம் பார்த்து இயற்கையாக எப்படி செய்தால் மனிதன் வந்து நோய் இல்லாமல் வாழலாம் அப்படின்பதை சாமிஜி வந்து சித்தா, ஆயுர்வேதிக் இதெல்லாம் வந்து பிஷப் பட்டம் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட நிறைய பேர் வைத்தியம் பார்க்குறாங்க. ஆனால் நோய் வருதுன்னு சொல்லிட்டு வந்து மருந்து கேட்குறாங்க, கொடுக்குறாரு, சரியாகி போயிடறாங்க. ஆனால் யோசிக்கிறாரு சாமிஜி, ஐந்தறிவு ஜீவனம் வரலாம் நோய் இல்லாமல் வாழுதே, ஆனால் ஆறறிவு உள்ள ஜீவனாகிய மனிதர்களாகிய நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு யோசிக்கிறாரு. அதுதான் என்ன பண்றாரு, எளிய முறை உடற்பயிற்சி கண்டுபிடிக்கிறார். இந்த பயிற்சி செய்தால் போதும், இது ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இது மூணும் சீராக ஓடி உடலை ஒவ்வொரு தனி மனிதனும் பாதுகாத்துக்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறைலாம் எவ்வளோ வளர்ந்துருக்கு. இது அதெல்லாம் காரணம் நம்ம அறியாமலே இருந்துன்னு இந்த உடலுக்கு உடற்பயிற்சி கொடுக்காதது தான் காரணம். அது இல்லை இந்த சமுதாயத்தில் உடலை பற்றிய ஒரு ஞானம் கிடையாது. இது சமுதாயத்தில் உடலை பற்றிய ஒரு ஞானம் கிடையாது. சாமிஜி தான் விழிப்பு நிலையில இது வந்து சமுதாயம் நலம் பெறணும், எல்லோரும் உடல் நலத்தோடு வாழணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்துல இந்த எளிய முறை உடற்பயிற்சி கொடுத்துருக்காரு. அது இல்லாம மனசு மனசுக்கு தவம் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வாழ்க்கையில சமுதாயத்துல எல்லாமே நிறைவா இருக்கு. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் நிறைவா இருக்கு. ஆனா இல்ல என்ன இல்ல, உள்ளத்திலே கலங்கம், உடலிலே நோய், வாழ்க்கையிலே சிக்கல், மனதிலே குழப்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கு. அப்போ அதுக்கு விடை அந்த மனசுக்கு தவம். இப்போ மனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதான் சாமிஜி சொல்றார், மனம் என்பது உயிரின் படர்க்கை நிலையே மனம். மனம் என்பது ஜீவகாந்தம், ஜீவகாந்த அலை. உயிர் உடல்ல எங்க இருக்குன்னு தெரியாது, மனம் என்பதும் தெரியாது, அந்த ஜீவகாந்தமும் உடல்ல எங்க இருக்குன்னு தெரியாது. ஆனா சித்தர்கள் நம்ம உயிர் வந்து மூலாதாரம், முதுகுத்தண்டுடைய அடி நுனியில மூலாதாரத்துல, மூலாதார சக்கரத்துல உயிர் இருக்கு அப்படின்றாங்க. அதை வந்து தொட்டு காட்டினாதான் தெரியும், அது உணரதான் முடியும், பார்க்க முடியாது. அதை வந்து சாமிஜி என்ன பண்றாரு, மேல தூக்கின்னு வந்து ஆக்ஞை சக்கரத்துல, அதாவது புருவ மத்தியில உட்கார வைக்கிறாரு. அதை வந்து நம்ம உள்ளுணர்வா உணர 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 நம்முடைய ஆற்றல்லாம் அங்க சேமிக்கப்பட்டு ஐம்புலன்கள் வழியா போற மனம் இங்க வந்து ஓர்மைக்கு வருது. மனம் வந்து அமைதியும் ஆனந்தத்தையும் அடையுது. ஓர்மை, கூர்மை, நேர்மை, சீர்மை இதெல்லாம் அடைந்து மனிதன் மாமனிதனா, மனம் பிளஸ் இதன் மனிதன் அப்படின்னு சொல்லுவார் சாமிஜி. மனதை இதமாக நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவன் மனிதன். ஆனா இப்ப எல்லாரும் பார்த்தோம்னா அப்படியே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ பத்து கிலோ நாயே பிராயா அலையிறாங்க எல்லாம். இது ஏன்னா மனிதனுக்கு வந்து டென்ஷன் நிறைந்த ஒரு வாழ்க்கை, வேக உலகம். அதுக்கேற்ற மாதிரி எளிய முறை தவமும் ஒன்று கொடுத்துருக்காரு. அது இல்லாம உடல் உயிருக்கு காயக்கல்பம்னு ஒரு பயிற்சி கொடுத்துருக்காரு. காயம் என்றால் உடல், கல்பம் என்றால் உறுதியான உடலை உறுதியாக ஆக்குவதற்கு கூடிய ஒரு சித்தர்கலை. ஆஹ் அதாவது இது வந்து காயக்கல்பம் வந்து வெகு காலம் மூட மந்திரமாக இருந்தது. ஆனா சாமிஜி சமுதாய நலம் பெறணும் என்ற நோக்கில ஆஹ் இது வந்து எல்லாரும் எல்லா சமுதாய சமூகமே அனுபவிக்கணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்துல அவர் நல்லா இந்த காயக்கல்ப பயிற்சியை கண்டுபிடிச்சு அழகா எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அதை செய்தாவே வித்து வந்து நல்லா தெளிவாயிடும். இன்னைக்கு இளைஞர்கள்லாம் பாருங்க, கவர்ச்சியில சிக்குண்டு அப்படியே அந்த வித்தினுடைய நீத்து போயிருக்கு. அதுல வந்து இந்த காயக்கல்பம் செய்ய செய்ய அந்த உயிரினுடைய திணிவு அதிகமாயிடும். அப்போ அதை வச்சுதான் உடலும் மனமும் இயங்குது. அப்போ உடல் நலம் மனநலம் இதெல்லாம் வாழ்க்கையில வாழ்க்கையே பிரகாசிக்கும். இந்த மூன்றும் ஒன்றிணைக்கும் போது மனிதன் வந்து மாமனிதனா வாழ்வான். அது இல்லாம தெய்வ நிலையும் மனிதன் வந்து எழுதலாம். இது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்கல்ல, பிறவிய நோக்கமே அதுதான். நான் வந்து யாருன்னா இறைவன் தான் ஓரறிவு ஜீவனா வந்து ஐந்தறிவு விலங்கினமா வந்து ஐந்தறிவின் நிலையில் தனது உடல் தேவைகள் நிறைவு பெற்றவுடன் அகமாக உள்ள இறைவன் தன்னை உணர்ந்து கொள்ள ஆறாம் அறிவுள்ள மனிதனாக வந்துள்ளான். பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த திருமலர் மனிதன் அப்படின்றார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். தன்னை உணர்ந்து கொள்ள இறைவனுக்கு வந்து உடலும் இல்லை உடலும் இல்லை, அரூபி சுத்த வெளியே தெய்வம் அப்படின்றார் சுவாமிஜி. எது தந்தை வேதாத்திரி மகரிஷிகள் சுத்த வெளியே தெய்வம் அப்படின்றார். நம்ம பார்க்கறோம்ல அந்த பேஸ் வெற்றிடம், அதுதான் தெய்வம் அப்படின்றார். அவர் கூட அமெரிக்காவுக்கு போயிருக்காரு மகரிஷி. அங்க ஒரு ஐயாயிரம் விஞ்ஞானிங்க சூழ்ந்துக்கின்னு இந்த சுத்த வெளிதான் தெய்வம் சொல்றீங்களா, உங்களால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. நான் சொல்றேன் பாருங்க, உங்க சிந்தனை கெட்டுதா பாரு அப்படின்றாரு. உடனே கேட்கிறாரு, நம்ம வாழ்ற உலகம் எவ்வளவு பெருசு அப்படின்னு கேட்கிறாரு. இருபத்தையாயிரம் மைல் சுற்றளவுடையது, இவ்வளவு பவுண்டு எடை உடையதுன்னு அவங்க கணக்கு போட்டு சொல்றாங்க விஞ்ஞானிங்க. அப்ப அந்த உலகம் எங்க சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அது பேஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு அப்படின்றாங்க விஞ்ஞானிகளாம். அப்ப மிதக்கக்கூடிய பொருள் வழிதா தாங்கக்கூடிய பொருள் வழிதா அப்படின்னு கேட்கிறாரு. எது தாங்குது? பேஸ், வெற்றிடம். அப்ப அதுதான் வலிமையானது, அதுதான் தெய்வம். அந்த அருவம் தான் தோற்றப் பொருட்களாகவும் உயிர்களாகவும் நீயாகவும் மனிதர்களாகவும் ஆறறிவு உள்ள மனிதர்களாகவும் வந்திருப்பது அதே அருவம் தான் உரு உருவமா வந்திருக்கு. தன்னை உணர்ந்து கொள்ள இறைவனுக்கு உடலும் இல்லை உடலும் இல்லை, தன்னை உணர்ந்து கொள்ள ஆறாம் அறிவுள்ள மனிதனாக வந்தது வந்துள்ளது. புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் நம்ம உணர்வுபூர்வமா பிறவிய நோக்கம் என்னன்னா தன்னை உணர்வதுதான். எது? தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். அப்போ வரும் வழியில இந்த ஆன்மா கலங்கத்தை ஏற்படுத்துது. இது சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் போன்ற கர்ம வினைகளை. சஞ்சிதம் என்பது நம்ம முன்னோர்கள் மூலியமா வருவது. பிராரப்தம் என்பது நம்ம பிறந்தது முதல் இன்னைக்கு வரலாம் செய்துக்கிட்டு இருக்கிற நல்லது கெட்ட வினைகள். இது ரெண்டும் இனி ஒரு விளைவை கொடுக்க போது பாருங்க. அது வந்து ஆகாமி ஆகாமிய கர்மம் அப்படின்றார் மகரிஷி அவர்கள். இது வேதாத்ரி மகரிஷி இதை வந்து அற்புதமா விளக்கியிருக்காரு. கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சீதமாம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தமாம், இருவினையும் கூடி எழும் புகுவினையோ ஆகாமியமாம், ஒரு வினையும் வீண் போகா உள்ளடக்கி பெண் வினையாம் அப்படின்றார். அதனால மூன்று கர்ம வினைகளுக்கும் ஆட்பட்டுதான் ஒவ்வொரு ஜீவனும் பிறக்குது. ஒவ்வொரு மனிதரும் இப்ப பிறக்கிறாங்கன்னா வினைப்பதிவோடு தான் பிறக்கிறாங்க. அப்போ அந்த கர்ம வினையை போக்கணும். இதெல்லாம் அறியாமல நம்ம செய்தது, முன்னோர்கள் செய்தது எல்லாம் ஒன்று ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு விளைவை கொடுத்துட்டே இருக்கு. அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வசத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்த உடனே எல்லாம் கிளியரா வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்கிறார் மனவளக்கலை மூலம் சாமிஜி. இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு உடற்பயிற்சி, மனசுக்கு தவம், காயகல்பம் இதெல்லாம் செய்ய செய்ய ஒவ்வொரு மனிதனும் ஆற்றல் பெற்ற மனிதனா உருவாகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியிருக்காரு. பாமரனும் பகுத்தறிவாளனா மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கலை இது. படிப்பறிவே தேவையில்லை, உடலும் உயிர் இருந்தா போதும், இந்த இடத்துல நீங்க பிரகாசிக்கலாம், வாழ்க்கையில எல்லா நிலையிலும் பிரகாசிக்கலாம் அப்படின்றாரு. நானும் இவ்வளவு நாளா இருபது வருஷமா நான் செய்துட்டு இருக்கேன். அதன் மூலியமா நல்ல பலன் அடைஞ்சிட்டு இருக்கேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு நம்ம நம்ம மகான்கள்லாம் அது மாதிரி இந்த பகுதி வாழ் மக்கள் நலம் பெறணும் என்ற உயர்ந்த நோக்கத்துல கொடுத்துட்டு இருக்கேன். இதுல வந்து ரொம்ப ஃபீஸ்லாம் கிடையாது, இலவசமாக தான் கற்றுக் கொடுக்கணும். இருந்தாலும் இந்த கரண்ட் பில்லு இதெல்லாம் கட்டணும். அது இல்லாமல் அறக்கட்டளைக்கும் கொஞ்சம் ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அப்படின்றதுக்காக ஒரு அன்பர் வந்தாருன்னா அவருக்கு ஒரு வாரம் எளிய முறை உடற்பயிற்சி கற்றுத்தரோம். அதுக்கப்புறம் மனசுக்கு தவம் கொடுக்கும்போது அதான் குரு தட்சணையா, அதுக்கு அது கூட குரு தட்சணைலாம் கிடையாது, ஆயுள் சந்தான்னு சொல்லிட்டு வாங்குறாங்க, தௌசண்ட் ருபீஸ் அவ்வளோதான். மற்றபடி இந்த அகத்தாய்வுன்னு ஒரு வரும். அகம் அகத்தாய்வுன்னு ரொம்ப உயர்ந்த பயிற்சி அது. அகம்னா உள்ளம், உள்ளத்தை ஆய்வு செய்வது, தன்னை பற்றி சிந்தித்தல், தன் நிறை குறை உணர்தல், திருத்த வர வழி வகுத்தல், வகுத்த வழியே வாழ்ந்து காட்டுதல். அகத்தாய்வு பயிற்சி நோக்கம் இதுதான், தன்னை பற்றி சிந்தித்தல். இப்போ நான் சொன்னேன்ல, ஆதியில் சுத்த வெளியாக இருந்த பிரம்மம் என்று கோரப்பட்ட ஒரு பேராற்றல் அது என்ன பண்ணுது, தன் உள்ளார்ந்த ஆற்றலால் எழுச்சி பெற்று தன்னையே இறுக்கி நொறுங்கி நுண்ணிய துகளா மாறுது. அதுதான் இறைத்துகள். இறைத்துகள்கள் பல லட்சம் ஒன்று சேர்ந்து ஒரு தொகுப்பு ஏற்படுது. அது வந்து விண்ணு விண்ணு அணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வேக வேறுபாட்டிற்கேற்றவாறு நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் பஞ்சபூதங்கள் உருவாகுது. இந்த பஞ்சபூதங்கள் ஒரு இணக்கமான விகிதாட்சியில் இணக்கம் பெறும்போது பாடி என்ற கட்டமைப்பு உருவாயிடுது. அதுல வந்து விண்ணு ஒரு சுற்றோட்டம் அமைச்சு வரும்போது முதல் ஜீவராசி தோன்றுது, அதுதான் தாவரம். அதுக்கு ஓரறிவு இருக்கு, தொட்டா உணரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டறிவு ஜீவன். அந்த தாவரம் வளர்ந்து மரமாகி பழம் பழமாகி கீழே விழும்போது அதுக்கு உண்டான தட்பவெட்ப சீதோஷ நிலை இருந்ததுன்னா தாய் மரம் மாதிரியே வடிவெடுக்கும். அப்படி இல்லைன்னா தட்பவெட்ப எதனா ஒரு குறைபாடு இருந்ததுன்னா அது என்ன புழுவா உருவ உருவாயிடும். அதனால சாமி சொல்லுவார், இயல்பொக்க நீதி அப்படின்வார். இறைவனே ரெண்டாவது அறிவுல புழுவா உருவாயிரான் அப்படின்னு அப்படின்வாரு. நம்ம கிராமத்துல கூட உரைன்னு ஒண்ணு வச்சுப்பாங்க, தானியங்கள்லாம் போட்டு சேகரிச்சு வச்சுப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா புழு பூச்சிலாம் வந்துருக்கும். அதெல்லாம் எப்படி வந்தது? அதான் இறைவனுடைய இரண்டாவது ஒரு அடி ஜீவன் தாவரமா வந்து ரெண்டாவது அறிவுடைய புழுவா வந்திருக்கு. புழுவுக்கு ரெண்டு அறிவு உண்டு, தொட்டா உணரும், சுவைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது அந்த கொட்டையில புழுவா உருவாகி அந்த கொட்டையில இருக்கிற சத்துக்கெல்லாம் சாப்பிட்டு அது என்ன பண்ணுது, அது ஏங்குது, நான் வெளியே வரணும் அப்படின்னு. உடனே என்ன ஆகுது, இறைவன் மூன்றறிவுள்ள மூக்கு வந்திருக்கு. அதுக்கு இப்போ புழு, பூச்சி, வண்டு அது மாதிரி அதை உடச்சுன்னு வெளியே வந்து இரை தேடுது. அதுக்கு வந்து மூணு அறிவு, தொட்டா உணரும், சுவைக்கும், நுகரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்கு அறிவா பரிணமிக்குது. ப- ப- பாம்பு, பல்லி, இது மாதிரி ஜீவராசிகள்லாம். இது தொட்டா உணரும், சுவைக்கும், நுகரும், பார்க்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ், கால்நடைகள், பறவைகள், இது மாதிரி ஐந்தறிவு ஜீவனா பரிணமிக்குது இந்த உலகத்துல. அப்போ ஆஹ், ஆஹ், இது மாதிரி கால்நடைகள், பறவைகள், இது மாதிரி ஜீவராசிலாம் ஐந்தறிவு ஜீவன். தொட்டா உணரும், சுவைக்கும், நுகரும், பார்க்கும், கேட்கும். அப்போ ஐந்தறிவு நிலையில் தனது உடல் உடல் தேவைகள் நிறைவு பெற்றவுடன் அகமாக உள்ள இறைவன் தன்னை உணர்ந்து கொள்ள ஆறாம் அறிவுள்ள மனிதனாக வந்துள்ளான். பிரபஞ்ச நந்த நந்தவனத்தில் இறுதியாக பூத்த திருமலர் மனிதன். இது வந்து எல்லா மகான்களும் கிளியரா சொல்லியிருக்காங்க. ம- அதான் சாமிஜி சொல்லுவார், எல்லா மகான்களும் சொன்னதையும் சொல்லியிருக்கேன், ஒருபடி மேல சென்று நான் ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு எளிமையாகவும் கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா? அவங்கள பயிற்சி, அவங்க வந்து போதனையோடு மட்டும் போயிட்டாங்க மகான்கள்லாம். நான் வந்து பயிற்சியை கொடுத்து அந்த உடல்ல இருக்கிற உள்ளத்துல இருக்கிற கலங்கத்தெல்லாம் நீக்கி நீக்கி உன்னை தெய்வ தெய்வ மனிதனா மா- மாத்தக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்கியிருக்கேன். நீ வந்து கஷ்ட, இது வந்து ஒரு கஷ்டமே கிடையாது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு எட்டு ஹவர் டியூட்டி செய்ய போறோம். எட்டு ஹவர் நல்லா தூங்குங்க. எட்டு ஹவர் இருக்கு. ஒரு ரெண்டு ஹவர் சத்சங்கத்துக்கு ஒதுக்கி வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைலாம் தீர்ந்தது அப்படின்னு ஒரு சாமிஜி.
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க சார்.
ஆ?
கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. ஃபோன் நம்பர் சொல்லுங்க சார்.
ஆ, ஆ, கூட சொல்றேன். ஆ, பிரச்சனைலாம் தீர்ந்ததுன்னு ஒரு சாமிஜி. இது அதனால டெய்லியும் கடமையோடு, இது ஒரு கடமையாக நம்ம சேர்த்து செய்யும் போது உடல்ல நோய் வராது, மனசுல குழப்பம் வராது, வாழ்க்கை எல்லா நிலையிலும் பிரகாசிக்கும். இது ஒரு அற்புதமான மகான்களுடைய வாக்கு எப்பவுமே பலிக்கும். உலக அமைதிக்கு வித்திட்டார் சாமிஜி. தனி மனிதன் அமைதி மூலமே உலக அமைதி அப்படின்றார். அப்போ தனி மனிதன் கிட்ட இதெல்லாம் செய்ய செய்ய அமைதி வந்துடும். இது இல்லை என்ற நிலையை ஒவ்வொரு தனி மனிதனும் உருவாக்க முடியும். புரியுதுங்களா? அதனால எல்லாரும் வாங்க, இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாரும் வந்து கத்துக்குங்க. என்னுடைய contact number nine nine eight four zero two one six eight zero two.
சொல்லுங்க sir.
இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
Ah
அஹ் பகுதி வாழ் மக்கள்லாம் வாங்க, நலம் பெறுங்க. நான் வந்து ரெடியாக இருக்கேன் சொல்லிக் கொடுக்க. வாழ்க வளமுடன். அது இல்லாமல் என் கூட நிறைய ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, லேடிஸு லேடிஸ் டீச்சரும் இருக்காங்க. வாங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.
thank you sir. Thank you so much sir for sharing the valuable informations about yoga with us. சாரோட யோகா குறிப்புகள் பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த இடத்துக்கு வரணும்னு ஒரு எண்ணம் வரும். இந்த பகுதியில் அமைந்திருக்கிற இந்த யோகா சென்டரோட பேர் வந்து மன தேவநேச நகர்,
தேவநேச நகர் தவமையம் மனவளக்கலை யோகா. தேவநேச நகர் மனவளக்கலை யோகா.
மனவளக்கலை யோகா, தேவநேச நகர், பீர்க்கங்காரணை, ஏரிக்கரை, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று, புது பெருங்களத்தூர். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அட்ரஸ், சாரோட கான்டாக்ட் நம்பர், இந்த யோகா பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸை நம்ம வர வாரங்களில் தொடர்ந்து நம்ம பதிவிடலாம். Thank you so much for your valuable time with sir.
வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.
Thank you so much. Thank you.
வாழ்க வளமுடன், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சரிங்க அண்ணா சார். உங்க.